மத்திய அரசுதான் ஹெட் ஆபீஸ், மாநில அரசுகள் கட்டுப்பட வேண்டும், ஆளுநர்களை இருட்டடிப்பு செய்யக்கூடாது. அம்பேத்கரின் சட்டத்தை சுட்டிக்காட்டி தலைமை நீதிபதியை தடுமாற வைத்த dhushar metha. வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர்களுக்கும் மாநில அரசுகளுக்கும் உள்ள அதிகாரம் குறித்த விவாதம் நடைபெற்று வருகிறது. இதற்காக மாநில அரசின் சார்பிலும் மத்திய அரசின் சார்பிலும் வழக்கறிஞர்கள் ஆஜராகி காரசார விவாதம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த விவகாரத்தில் ஆரம்பத்திலிருந்தே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநர்களுக்கு எதிராகவும் மாநில முதலமைச்சர்களுக்கு ஆதரவாகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாக மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தங்களது வாதங்களை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் வாதங்களே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக உள்ளது, மாநில அரசுகளுக்கு சாதகமாக உள்ளது என்று அவர்கள் சுட்டிக்காட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற வாதத்தின் போது மத்திய அரசின் வழக்கறிஞர் dhushar metha ஆஜராகி தற்போது நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் விவாதங்களை பார்க்கும்போது ஆளுநர்கள் என்பவர்கள் அதிகாரமற்றவர்கள், பெயரளவுக்கு மட்டுமே அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது போலவே உள்ளது. அவர்களை மத்திய அரசின் மாநில பிரதிநிதியாக யாரும் கருதவில்லை. அவர்கள் மாநிலங்களுக்கு தேவையற்றவர்கள் போலவே விவாதம் நடக்கிறது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக சட்டமேதை அம்பேத்கர் ஒரு மசோதா எதற்காக ஆளுநருக்கு அனுப்பப்பட வேண்டும், அந்த மசோதா குறித்து அறிவுறுத்துவதும் எச்சரிப்பதும் பரிந்துரைப்பதும் அவரது முக்கிய கடமையாகும். இந்த கடமை ஆளுநருக்கு இல்லாமல் போனால் அவரால் என்ன பயன்? அவர் ஒரு தேவையற்ற அதிகாரியாக மாறிவிடுவார். குறிப்பாக ஆளுநர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் சார்ந்தவர்கள் அல்ல, மாநிலத்தின் மிக உயர்ந்த நிர்வாகியாக அவர்கள் கருதப்படுகிறார்கள். இந்தியா என்பது கூட்டாட்சி தத்துவ அடிப்படையில் செயல்பட்டு வருகிறது. அதனால் மத்திய அரசு சார்பில் ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் மத்திய அரசு எடுக்க வேண்டிய முடிவுகளை ஆளுநர்கள் எடுப்பார்கள். முக்கியமாக ஆளுநர்களை பொறுத்தவரை அம்பேத்கரின் அரசியலமைப்பு சட்டப்படி மட்டுமே செயல்படுவார்கள். நீதிமன்றங்களை போன்று சந்தர்ப்பத்தில் தகுந்தபடி நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. ஒரு மசோதா மாநில அரசிடமிருந்து தனக்கு வருகிறது என்றால் அதை முழுமையாக ஆராய்வார்கள். அதற்காக சட்ட வல்லுநர்களை உடன் வைத்திருப்பார்கள். அவர்களுடன் இணைந்து அது ஒப்புதல் கொடுப்பதற்கு உகந்ததா இல்லை அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக உள்ளதா என்றெல்லாம் கூர்ந்து கவனிப்பார். அப்படி இருந்தால் மட்டுமே ஒப்புதல் கொடுப்பார். அது இல்லாத பட்சத்தில் ஒன்று திருப்பி அனுப்புவார்கள், இல்லை என்றால் ஜனாதிபதியின் கவனத்திற்கு அனுப்புவார்கள். அதுவும் இல்லை என்றால் கிடப்பில் போட்டு விடுவார்கள். இதைதான் அவரது அதிகாரப்படி அவர் செய்ய முடியும். ஒப்புதல் கொடுக்க முகாந்திரம் இல்லாத மசோதாக்களுக்கு அவர் கண்டிப்பாக ஒப்புதல் கொடுக்க மாட்டார்கள். அப்படி கொடுக்க அவர்கள் அதிகாரத்துக்கு இடமில்லை. இப்படிதான் சட்டமேதை அம்பேத்கர் எழுதி வைத்திருக்கிறார் என்று கூறிய மத்திய அரசு வழக்கறிஞர் dhushar metha, இப்போது நீங்கள் எல்லாம் பேசுவதை பார்த்தால் ஆளுநர் என்பவர் அதிகாரமே இல்லாதவர். மாநில அரசு எப்படிப்பட்ட மசோதா அனுப்பினாலும் அதை ஆராயாமல் கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டும் என்று அர்த்தத்திலேயே பேசுகிறீர்கள். அப்படியென்றால் ஆளுநர் என்கிற ஒரு விவகாரத்தை இல்லாமல் செய்துவிடலாம். அதிகாரமற்ற ஒரு பதவி எதற்காக? அதேபோல் அம்பேத்கரின் சட்டத்தையே திருத்தம் செய்துவிடலாம். உங்களது விவாதங்களே அப்படிதான் உள்ளது. அம்பேத்கர் சட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்ற முயற்சிக்கிறீர்கள். இதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகளே துணை போகிறீர்கள். இதன் பின்னணி என்ன என்பதுதான் எங்களுக்கு பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று பேசினார். அப்போது தலைமை நீதிபதி p.r.hawai பேசுகையில், அப்படியென்றால் மாநில அரசின் மசோதாக்களை ஆளுநர்கள் கிடப்பில் போடுவது மட்டும் சரியா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு dhushar metha பதிலளிக்கையில், மாநில அரசு சட்டவிரோதமாக எத்தனை மசோதாக்கள் அனுப்பினாலும் அவற்றை கிடப்பில் போடுவதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது. சட்டத்துக்கு உட்பட்டு இருந்தால் மட்டுமே அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்கிறது. இங்கு பெரும்பாலான அரசியல் கட்சிகள் தங்களது சுய லாபத்திற்காக சட்டத்தை மீறி மசோதாக்கள் அனுப்புகிறார்கள். அதன் காரணமாகவே சட்டத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய ஆளுநர்கள் அதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள். இந்தியாவில் சட்டத்தின் ஆட்சிதான் நடக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆளுநர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில் சரியாகத்தான் செய்கிறார்கள். அவர்கள் யாருக்கும் வளைந்து கொடுக்கவில்லை என்பது இதன் மூலம் தெரிகிறது. அதனால் நீங்கள் என்னதான் சட்டத்தை திருத்தி அமைக்க முயற்சி செய்கிறீர்கள். அதனால் சூழ்நிலைக்கு ஏற்ப பேசுவதை தவிர்த்துவிட்டு அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அதை தான் நீதிமன்றத்தில் பேச வேண்டும். அந்த அடிப்படையில் பார்த்தால் எத்தனை முறை தவறான மசோதாவை அனுப்பினாலும் அவற்றை ஆளுநர்கள் கிடப்பில் போடுவதற்கு அதிகாரம் உள்ளது. அதே சமயம் அனுமதி கொடுக்க முடியாத மசோதாக்களை மீண்டும் அனுப்பும் போது அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. ஏற்கனவே அந்த மசோதா ஒப்புதல் கொடுப்பதற்கு உகந்தது இல்லை என்றுதான் திருப்பி அனுப்புகிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த மசோதாவை திருப்பி அனுப்பினால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று எப்படி ஆளுநர்கள் அதற்கு ஒப்புதல் கொடுக்க முடியும்? அப்போதும் அது அனுமதி கொடுக்க உகந்த மசோதா இல்லை என்றுதானே அர்த்தம். இந்த நீதிமன்றத்தின் வாதமே தவறாக உள்ளது. அதனால் நீதிபதிகள் தங்களது நிலைப்பாட்டை திருத்திக் கொள்ள வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்கிறார்கள் என்பதை படித்துவிட்டு இந்த வாதத்துக்கு நீங்கள் வர வேண்டும். இல்லை என்றால் கீறல் விழுந்த ரெக்கார்ட் போன்று நாம் இதையே தான் திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருப்போம். அப்படி பேசுவதால் ஒரு நாளும் இந்த வழக்கு முடிவுக்கே வராது என்று தலைமை நீதிபதியை பார்த்து dhushar metha கடுமையாக சாடினார். அப்போது துஷார் மேத்தாவை பார்த்து 5 நீதிபதிகள் அமர்வு ஆளுநர்கள் மசோதாவை திருத்தி வைத்தாலும் நீதிமன்றம் தலையிடக்கூடாது என்று சொல்கிறீர்களே, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு dhushar metha, ஆளுநர்களின் செயல்பாடு தவறாக இருக்கிறது என்று மாநில அரசு நினைத்தால் அந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்திற்கு தான் கொண்டு செல்ல வேண்டும். இதை உச்ச நீதிமன்றமே பல தீர்ப்புகளில் சொல்லி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்திற்கு வந்த மாநில அரசை நீங்கள் மக்களவைக்குத்தான் செல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்க வேண்டும். அதை செய்யாமல் மத்திய அரசின் அதிகாரத்தை நீங்களே கையில் எடுத்து அதற்கு தீர்வு சொல்வது எந்த வகையில் நியாயம்? நீதிமன்றம் எப்படி நாடாளுமன்றம் ஆகிவிட முடியும் என்று கேள்வி எழுப்பிய dhushar metha, இந்த வாதத்தை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்து அதிகார மோதல் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மத்திய அரசை விட நாங்களே உயர்ந்தவர்கள், தேவைப்பட்டால் அவர்களின் அதிகாரத்தை நாங்கள் முழுமையாக கையில் எடுப்போம் என்பது போலவே நீதிபதிகள் செயல்படுகிறீர்கள். இதனால் தான் இந்த வழக்கு முடிவுக்கு வராமல் இழுத்தடித்துக் கொண்டே செல்கிறது. எத்தனை முறை பேசினாலும் சட்டம் என்பது ஒன்றுதான். உங்களது அதிகார மோதலை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திடம் வைத்துக் கொள்ள வேண்டாம். உச்சநீதிமன்றம் என்பது ஒரு அமைப்பு தானே ஒழிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களது செயல்பாட்டையும் விவாதத்தையும் நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த விவாதம் ஒருபோதும் முடிவுக்கு வராது. இப்படி நீங்கள் முரண்பாடாக செயல்படுவதனால்தான் இதற்கு எதிராக ஜனாதிபதியும் பிரதமரும் தங்களது வழக்கறிஞர்களை தொடர்ந்து களத்தில் இறக்கிவிட்டு வருகிறார்கள். அதனால் அவர்களின் உரிமைகளில் தலையிடுவதை நீங்கள் விட்டுவிட வேண்டும். இப்படி தொடர்ந்து சட்டத்தை மதிக்காமல் மாநில அரசுகளுக்கு மட்டுமே சாதகமாக பேசிக் கொண்டிருந்தால் நீதிமன்றத்தின் செயல்பாடின் மீது பொதுமக்களுக்கு சந்தேகம் ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தலைமை நீதிபதியை நோக்கி ஆவேசமாக பேசினார் துஷார் மேத்தா. நாங்கள் மாநில அரசின் உரிமைகளை பாதுகாக்கத்தானே பேசுகிறோம், அது எப்படி எங்கள் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தும் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்ப, நீங்கள் மாநில அரசின் உரிமைகளை மட்டுமே பார்க்கிறீர்கள், மத்திய அரசின் அதிகாரம் உரிமையை மறந்து விடுவீர்கள். அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தின் செயல்பாடு மாநில அரசுக்கு சாதகமாகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் உள்ளது. மேலும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் மாநிலங்கள் இருக்க வேண்டும் என்பதனால் தான் மத்திய அரசின் பிரதிநிதியாக ஆளுநர்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். இதைதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. ஆனால் நீங்களோ ஆளுநர்கள் முதலமைச்சரின் அதிகாரத்தை பறிப்பதாக சொல்லி அவர்களை அதிகாரமற்றவராக மாற்ற முயற்சிக்கிறீர்கள். அப்படி அதிகாரம் இல்லாத ஒரு பதவியே அவசியம் இல்லை. அப்படி என்றால் உச்சநீதிமன்றமே ஆளுநர்கள் நியமனத்தை நிறுத்துமாறு கூறிவிடலாம். அம்பேத்கரின் சட்டத்தை நீங்கள் திருத்தம் கொண்டு வந்து விடலாம் என்று நீதிபதிகளை நோக்கி அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக பேசினார் மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா. அதை கேட்டு தடுமாறி போன உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்த வழக்கு விசாரணையை அடுத்த நாளுக்கு ஒத்தி வைத்து விட்டார்.
anbumani க்கு 10 நாள் கெடு விதித்த dr.ramadoss. பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே மோதல் வலுத்து வரும் நிலையில anbumani தலைமையில் கூட்டப்பட்ட பொதுக்குழு கூட்டத்தில் 2026ஆம் ஆண்டு வரை அவரே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நீடிப்பார் என்று தீர்மானம் நிறைவேற்றினார்கள். ஆனால் அதையடுத்து dr.ramadoss கூட்டிய பொதுக்குழுவில் anbumani மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதோடு அவரிடத்தில் விளக்கம் கேட்டு நோட்டீஸும் அனுப்பினார்கள். ஆனால் anbumani யோ எந்த பதிலும் கொடுக்கவில்லை. இப்படியான நிலையில் இன்று dr.ramadoss தைலாபுரம் தோட்டத்தில் நிர்வாக குழு கூட்டம் கூட்டி ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அப்போது anbumani க்கு பதிலளிக்க வருகிற 10ஆம் தேதி வரை அவர் கெடு விதித்திருக்கிறார். ஏற்கனவே அவருக்கு விதித்த கெடு ஆகஸ்ட் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில தற்போது மீண்டும் 10 நாட்களை அதிகப்படுத்தியிருக்கிறார் dr.ramadoss. அதையடுத்து மீடியாக்களை சந்தித்த dr.ramadoss இன்னும் 10 நாட்களில் anbumani பதிலளிக்காவிட்டால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்.
இதையடுத்து வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், கண்டிப்பாக dr.ramadoss உக்கு anbumani விளக்கம் கொடுக்கவே மாட்டார். அதனால் அடுத்தபடியாக anbumani மீது அவர் நடவடிக்கை எடுத்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு துண்டாக உடைந்துவிடும். அதோடு anbumani யும் புதிய கட்சி தொடங்குவதற்கு ஏற்கனவே திட்டமிட்டு வருகிறார். அதனால் அவரை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து dr.ramadoss நீக்கினால் அடுத்த நிமிடமே அவர் புதிய கட்சிக்கான வேலைகளை தொடங்கி வருவார் என்று பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.